வணக்கம் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட கிழிஞ்ச ரூபா நோட்டுகள்லாம் இருந்தால் அதை ஈஸியாக நம்ம வந்து புதுசாக மாற்றிடலாம். ஸோ இது எப்படி எங்கே போய் மாற்றுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மள நிறைய பேர் கிழிஞ்ச ரூபா நோட்டுகளை வச்சுருப்போம். எங்கே மாற்றுறதுன்னு தெரியாமல் எங்கேயாவது பீரோலையோ எங்கேயாவது ஒரு ஓரமாக போட்டு வச்சுருப்போம். எல்லா நோட்டையும் வெளியில் எடுத்துருங்க. அதை மாற்றக்கூடிய நேரம் வந்தாச்சு. ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக அந்த நோட்டை நம்ம வந்து புது நோட்டாக மாற்றிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்த மாதிரி தான் ஒரு லைக்கை போட்டுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம போ போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னை பாரிஸில் இருக்கிற ஒரு ஷாப்புக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அந்த ஷாப்போட பேர் பார்த்தீங்கன்னா arasan hobby centre. So இங்கே என்னென்ன சர்வீஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கிழிஞ்சி போன நோட்டு, ரூபா நோட்டுகள் எல்லாமே அவங்க புத்தம் புதுசாகவே கொடுத்துறாங்க. ஒரு சின்ன ஒரு கமிஷன் மட்டும் எடுத்துக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா நோட்டும், அதாவது ஒரு ரூபாயாக இருக்கட்டும், அஞ்சு ரூபாயாக இருக்கட்டும், ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா, எவ்வளோ ரூபாயாக இருந்தாலும் சரி, அது ரெண்டாக கிழிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை ஓட்டை விழுந்திருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சோண்டு காணும் கால்வாசி நோட்டையே காணும் அப்படி இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே பார்த்துட்டு இம்மீடியட்டாக கேஷ் கொடுத்துட்றாங்க. அதுக்கு என்ன அவங்க கமிஷன், சின்னதாக ஒரு கமிஷன் பிடிச்சிட்டு பேலன்ஸை கேஷாக புத்தம் புது நோட்டாகவே இல்லை காயினாவோ கொடுத்துட்றாங்க. அதுக்கு டைம் ரொம்ப தேவையே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் வந்து ரெகுலராக பாரி கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாரிஸ்க்கு போவீங்க. ஸோ அப்படின்னும் போது இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மாற்றிடலாங்க. இப்போ இதுக்காக நீங்கள் பாரிஸ் போக தேவையில்லை. பாரிஸ் அடிக்கடி போகிறவங்களா இருந்தாலும் சரி, என்றைக்காவது ஒரு நாள் நான் பாரிஸ் போவேன் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு செம்ம ஈஸிங்க. ஸோ டக்கு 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 டக்குன்னு போன உடனே அப்படியே இந்த கையில் காசை கொடுத்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு இந்த கையில் நோட்டை கொடுத்துறாங்க. அவ்வளோ ஈஸியாக மாற்றிடலாங்க. கிழிஞ்சு போன நோட்டை மட்டும் மாற்றுறது இவங்க பிஸ்னஸ் கிடையாதுங்க. இவங்க நிறைய பண்ணுறாங்க. அதாவது ஓல்டு காயின்ஸ், இப்போ நீங்கள் வந்து ஓல்டு காயின்ஸ் கலெக்ஷன் பண்ணுறீங்க, கலெக்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அது ஹாபி அப்படின்னா நீங்கள் போனீங்கன்னா எல்லா விதமான ஓல்டு காயின்ஸு, ஓல்டு கரன்சி, அந்த காலத்தில் யூஸ் பண்ண ரூபாய் நோட்டுகள், ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாய், இதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ண ரூபாய் நோட்டுகள் எல்லாமே அவங்ககிட்ட கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் டாலர்ஸ்லாம் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். நிறைய சர்வீஸ், மணி சர்வீஸ் எல்லாமே கிட்டத்தட்ட வச்சுருக்காங்க. ஸோ இங்கே போனீங்கன்னா இங்கே இவங்க மணி சர்வீஸில் எல்லா வகையான மணி சர்வீஸ் இவங்க பண்ணுறாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த கண்ட்ரியோட டாலராக இருந்தாலும் சரி, இங்கே வந்தீங்கன்னா ஈஸியாகவே மாற்றிடலாம், இம்மீடியட்டாகவே மாற்றிடலாம். ஒரு சின்ன கமிஷன் போக இம்மீடியட்டாக காசை கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் ஐடியா ஒன்று கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது உங்கள் ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் உங்கள் கடைக்கு வருவாங்க. அவங்கக்கிட்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன ஒரு போர்டு உங்கள் ஷாப்பில் போட்டுருங்க, கிழிஞ்ச ரூபாய் நோட்டுகள் மாற்றி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டை போட்டுருங்க. அதுக்கு வந்து கமிஷன் எடுத்துங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நோட்டு அவங்க சின்ன அவங்க சொல்கிறது ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான், எந்த ரூபா நோட்டாக இருந்தாலும் மூணாக கிழிஞ்சிருந்தால் அவங்க மாறாது. அதாவது ரிசர்வ் பேங்க் ரூல்ஸ் படி மூணாக கிழிஞ்சிருந்தால் அது மாறாது. ரெண்டாக கிழிஞ்சிருக்கலாம், இல்லை வந்து ரெண்டாக கிழிஞ்சு ஒட்டியிருக்கலாம், இல்லை சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கலாம், சின்ன கால்வாசி வந்து அது காணாமலே போயிருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த நோட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அவங்க மாற்றிப்பாங்க. மூணாக கிழிஞ்சிருந்தால் மட்டும் அவங்க வந்து மாற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த கிழிஞ்ச நோட்டை மாற்றுறது ஒரு பிஸ்னஸாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் ஷாப்புக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச நோட்டை வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அவங்ககிட்ட நம்ம மாற்றணும்னா பாதி காசு தான் கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான் அவங்களுக்கு தருவாங்க. ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா தான் தருவாங்க.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு பர்சன்டேஜ் வந்து ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ நமக்கு காசு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் கண்டிப்பாக இவங்க வந்து பேலன்ஸ் திருப்பி கொடுத்துறாங்க. ஸோ அப்படின்னும் போது நீங்கள் வந்து கடையில் நீங்கள் ஒரு போர்டை போட்டு நீங்கள் கஸ்டமர்ஸ் கிட்ட யார்கிட்டனாலும் பாதி ரேட்டுக்கு எடுத்துங்க. அதான் ஐம்பது ரூபா அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க, பத்து ரூபானா அஞ்சு ரூபா கொடுங்க. ஸோ கிழிஞ்சு போய் செல்லாத ஒரு நோட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு அவங்க பாதி காசு வந்தாலும் போதும்னு சொல்லிட்டு திருப்தியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணி சின்னதாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இன்கம் கண்டிப்பாக ஈஸியாக சம்பாதிக்க முடியும். என்னுடைய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் நீங்கள் ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுருங்க. கிழிஞ்ச ரூபாய் நோட்டுகள் மாற்றி கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு பிரிண்ட் அவுட் போட்டுருங்க. கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வருவாங்க. உங்களுக்கு இதில் ஒரு சின்ன சைடு இன்கம் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா அந்த மாதிரி லைக்கை போட்டுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you very much. Tata, bye.